வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறிவை ஏடுகளில் பெறலாம், ஞானத்தை தவத்தால் பெறலாம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கல்லூரி பல்கலைக்கழகம் இவற்றில் சேர்ந்து கருத்தேடி தத்துவம் உலகியல் பயின்றிடும் எல்லோரும் அகநோக்கி எண்ணத்தை ஓர்ம நிலையில் இயக்கச் செய்ததன் இயக்க இயல்புகளில் செயல்முறையில் கல்லாமல் எழுத்தறிவில் மாத்திரம் அக்கலை கடமை கற்றால் அவ்விரு பிரிவும் கற்பவர்கள் உள்ளத்தில் நில்லாத அறிவு உயிர் தெய்வம் பேரியக்க கள நிலைகளை அறிவால் தெளிவாக நிலைத்துணர முடியாது என்று சாமிஜி ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல உலகியல் தத்துவம் பயின்றிடும் மாணவர்கள் உயிராற்றலை தன்னுள் உள்ளுணர்வாக பெற்று அந்த நனவிலா நன்மையை அறிவால் யூகித்து உணர்ந்தால் அவ்வப்போது ஆங்காங்கு அவரவர் எண்ணத்தின் விளைவுகள், தொடர் விளைவு, வினைப்பயன், விதிப்பயன் விரிவாக ஆராய்ந்து விளக்கம் பெற்று உய்யலாம். வளமோடு வாழ்ந்து பிறர் வாழ்வுக்கும் வளம் தந்து வறுமை நோய் அறியாமை வகை மூன்றை ஒழித்திடலாம் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி 1955 இந்த ரெண்டு பாடல் எழுதினாங்க. சாமிஜி கிட்ட இந்த இன்ட்யூஷனான கல்வி உலகம் முழுவதும் சிறப்பாக எப்போ எல்லாருக்கும் கிடைக்கும் என்று சொல்லி கேட்டபோது 50 ஆண்டுகள் ஆகும் என்று சொல்லி சொன்னாங்க. அதே போல ஆழியார்ல தொடங்கிய அந்த உள்ளுணர்வு கல்வி விசில் ஃபார் விஸ்டம் என்ற அந்த அமைப்பு மூலமாக பள்ளி கல்லூரிகள் எல்லாம் இணைந்து இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் சாமிஜி எழுதிய அந்த ரெண்டு பாடல்களுக்கான அந்த இன்ட்யூஷனான கல்வி உலகம் முழுவதும் வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய அந்த ஆன்மீக கல்வியை எல்லா மாணவர்களும் கற்று பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. நிலவழி கல்வி, தொழில்வழி கல்வி என்பது மட்டும் போதாது. அது சிறப்பாக இன்றைக்கு பள்ளி கல்லூரிகள் எல்லாம் போதிக்கப்படுது. ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த ஞானம் பெறுவதற்கான அந்த கல்வி எல்லோருக்கும் அவசியமான ஒன்று. ஒவ்வொரு மகானும் இன்ட்யூஷனாக என்ன உணர்ந்தாங்களோ அதுதான் இன்றைக்கு பள்ளி கல்லூரிகள் எல்லாம் டியூஷனாக இருக்குது. ஆதிசங்கரர் நாட்டிய டிகிரி ஹோல்டர். ஆதிசங்கரருடைய அத்வைத பிலாசபியை படிச்சுட்டு ஆதிசங்கரர் என்ன இன்ட்யூஷனா உணர்ந்தாரோ அதை தான் பள்ளி கல்லூரிகள் எல்லாம் இன்றைக்கு படிச்சுட்டு பிஹெச்டின்னு சொல்லி சொல்றோம்.
அதே போல வேதாத்திரி மகரிஷி வள்ளலார் நாட்டி டிகிரி ஹோல்டர், அவங்க என்ன இன்ட்யூஷனா உணர்ந்தாங்களோ அதுதான் இன்றைக்கு பள்ளி கல்லூரிகளில் மல்டி யூனிவர்சிட்டிலெல்லாம் நம்ம பயின்று பிஹெச்டிங்கிறோம். இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த ஒழுக்க பழக்கத்துக்கான கல்வி, உள்ளுணர்வு கல்வி, இது எல்லோருக்கும் அவசியமான ஒன்று. இன்றைக்கு உலகம் முழுவதும் அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழிச்செயல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணமே அந்த ஒழுக்க பழக்கத்துக்கான கல்வி இல்லை. மொழிவழி கல்வி, தொழில் கல்வி இன்றைக்கு உலகம் முழுவதும் சிறப்பாக இருக்கு. அவங்க தொழில் செய்யும் போது அந்த ஒழுக்க பண்பாட்டோடு தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க ஒரு தெய்வீக பணியை எல்லோரும் செய்கிறாங்களா என்று சொல்லி சொன்னா அது கேள்விக்குறி. அது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அப்போ குழந்தை உருவாகிறதுல இருந்து பிறந்து வளர்றதுல இருந்து அவங்க பெண்கள் பருவமடைகிற போது ஆண்களுக்கு 14 வயதுல இருந்து பள்ளி கல்லூரிகள்ல இந்த இன்ட்யூஷனான உள்ளுணர்வு கல்வி அவர்களுக்கு போதிக்கப்படும் போது அந்த ஞான நிலையிலேயே அவங்க வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை கிடைக்கும். சாமிஜி என்ன சொல்றாங்கன்னா, அறிவு ஏடுகளில் பெறலாம். இன்றைக்கு பள்ளி கல்லூரிகள் மல்டி யூனிவர்சிட்டியிலெல்லாம் அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொள்வதற்கான மொழிவழி கல்வி, தொழில் கல்வி சிறப்பாக இருக்கு. அது எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லை. ஆனால் அந்த ஞான நிலை பெறுவதற்கான அந்த ஒரு கல்வி, உள்ளுணர்வு கல்வி, ஒழுக்க பழக்கத்துக்கான சிறப்பானது ஒரு கல்வி நம்முடைய வேதாத்திரி கல்வி என்று சொல்லி ஒவ்வொரு ஒருத்தரும் குழந்தை பிராயத்திலிருந்து அவர்கள் தன்னுடைய அந்த பள்ளி கல்லூரிகள் எல்லாம் படிச்சு முடிக்கிற வரையிலும் அவங்க அந்த இன்ட்யூஷனான கல்வியோடு படிக்கும்போது அவர்களும் அமைதியாக இருக்கலாம். உலகம் முழுவதும் வறுமை, நோய், அறியாமை நீங்கும் என்று சொல்லி அந்த ஞான நிலையிலே இருந்து வாழும்போது மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.